அனைவருக்கும் பணிவான வணக்கம். முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்துமே உங்களை வந்து சேர்ந்தடையும். நிலங்கள் வாங்குறதா இருந்தாலும் சரி, விற்கிறதா இருந்தாலும் சரி, லோ பட்ஜெட் நிலங்கள் நம்ம அதை வந்து விற்கிறதா இருந்தாலும் வாங்குறதா இருந்தாலும் நம்ம சரியாக செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டி வந்து அருமையான செம்மண். நீங்கள் வீடியோ பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. சூப்பரான செம்மண் உள்ள நிலம். தார் ரோடு முகப்புலேயே இருக்குது. இந்த நிலம் வந்து தார் ரோடு முகப்புலேயே கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜோட இந்த நிலமானது இருக்குது. இந்த நிலத்துக்கான தார் ரோடு ஃப்ரண்டேஜோடு நான் வீடியோ வந்து இதில் போட்டிருக்கேன், ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன். நீங்கள் த அதில் போய் நீங்கள் தாராளமாக சேனலில் செக் பண்ணிக்கலாம். இந்த நிலத்தினுடைய மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா மொத்தம் இருபது ஏக்கர். இருபது ஏக்கர் கொண்ட இந்த இந்த நிலம் வந்து நல்ல ஒரு அருமையான செம்மண் நிலம். க இருபது ஏக்கருக்கும் ஒரே கையெழுத்து தாங்க, ஒரே கையெழுத்து. இந்த நிலத்தை பத்து பத்து ஏக்கராக வேணும் அப்படின்னா கூட நடுவில் ஒரு முப்பது அடி பாதையை போட்டு நம்ம தாராளமாக பிரித்து கொடுத்துடலாம். அப்படி வேணாலும் யார் வேணாலும் வாங்கிக்கலாம். அந்த முப்பது அடி பாதைக்கான விலை கொஞ்சம் கூடும். அதை பையருங்க கவனமாக அதை புரிஞ்சுக்கணும். ஒரு ஏக்கர் விலை செல்லர் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து எட்டு லட்சம் கோட் பண்ணுறாரு. ஒரு ஒரு லட்ச ரூபா வரையும் குறைச்சி கொடுக்குறதுக்கு பைய செல்லர் வந்து அவர் தயாராக இருக்கார். இந்த நிலம் யாருக்காவது தேவைப்பட்டால் டிஸ்பிளேயில் எனக்கு என்னோடய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். சைட் விசிட்டுக்கு வாங்க, மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கிறலாம். சொத்து நல்ல டாக்குமெண்ட்டு. அது போக என்னன்னு கேட்டிங்கன்னா ஆன் ரோடு பேஸ், நல்ல செம்மண், இரநூறு அடியிலேயே நல்ல தண்ணி வசதி இருக்குது நிலத்துல. அதனால் விருப்பம் உள்ளவங்க பயன் பயன்படுத்திக்கிறலாம்.